சீனா இந்தியாவினுடைய எல்லை பகுதிக்கு அருகே கிட்டத்தட்ட 8 போர் விமானங்களை நிறுத்தி வைத்திருப்பதாக ஒரு முக்கியமான சேட்டலைட் தகவல் கிடைச்சிருக்கு. இதை இந்தியா எப்படி சமாளிக்க போறாங்க, அதை பத்தி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியா AK-203 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சக்தி வாய்ந்த ரைஃபிள் துப்பாக்கிகளை 8000 இந்திய ராணுவத்துக்கு கூடிய விரைவில் டெலிவரி செய்ய போறாங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold Well Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் நிறைய அட்வான்ஸ் டெக்னாலஜி உள்ள வெப்பன்ஸை ஒரு சைடு தயாரிச்சுட்டு இருந்தாலும் இன்னொரு சைடு வந்து இந்தியாவுக்கு எதிராக சீனா கிட்டத்தட்ட 8 போர் விமானங்களை எல்லை பகுதிக்கு அருகே நிறுத்தி வைத்திருப்பதாக ஒரு முக்கியமான சேட்டலைட் தகவல் கிடைச்சிருக்கு. ஆக்சுவலா இந்த 8 போர் விமானத்துல கிட்டத்தட்ட 6 வந்து சைனாவுடைய அட்வான்ஸ் டெக்னாலஜியான J-20 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய 5ஆம் தலைமுறை போர் விமானத்தை நிறுத்தி வைத்திருப்பதாக ஒரு முக்கியமான தகவல் கிடைச்சிருக்கு. ஆக்சுவலா இதன் மூலமாக கிட்டத்தட்ட 300 கிலோமீட்டர் வரை சென்று எதிரிகளை அழிக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம ஒன்று KJ-500 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வான்வெளி முன்னறிவிப்பு விமானத்தையும் நிறுத்தி வைத்திருப்பதாக ஒரு முக்கியமான தகவல் கிடைச்சிருக்கு. ஆக்சுவலா இதற்கு முக்கியமான காரணம் அப்படின்னா 2020 நடந்த கல்வான் பள்ளத்தாக்கு பிரச்சனைக்கு அப்புறம் அவர்கள் இந்த மாதிரி ஒரு முக்கியமான முடிவை எடுத்து இந்தியாவினுடைய எல்லைக்கு அருகே கொண்டு போய் நிறுத்தி வச்சிருக்காங்க. இந்தியா அமெரிக்கால நடந்துட்டு இருக்க ரெட் பிளாக் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த எக்ஸசைஸ்ல பங்கேற்றிருக்காங்க. ஆக்சுவலா அது எதற்காகனா நிறைய அட்வான்ஸ் டெக்னாலஜி உள்ள போர் விமானத்தை வைத்து நிறைய நாடுகளுக்கு பயிற்சியை சொல்லிக் கொடுப்பதுதான் அவர்களுடைய முக்கியமான நோக்கம். அது மட்டும் இல்லாம அமெரிக்காவுடைய ஒரு முக்கியமான எதிரினா ஒன்று வந்து ரஷ்யா, மற்றொன்று சீனா. இந்த இரண்டு நாட்டை எதிர்த்து எல்லா நாடும் ஒன்றிணைந்து போராடணும் அப்படிங்கிற ஒரு இன்னொரு நோக்கத்துக்காகவும் அவர்கள் தொடர்ந்து அமெரிக்கா முயற்சி செஞ்சுட்டு வர்றாங்க. அதுல இந்தியாவும் ஒன்றிணைந்து நிறைய வந்து டாக்டிக்கலான பயிற்சியை எடுத்துட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்தியாவினுடைய சார்பில் கிட்டத்தட்ட 8 ரஃபேல் போர் விமானமும் அதே மாதிரியே 2 IL-78 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஏர் டு ஏர் ரீஃபியூலர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த விமானமும் 3 C-17 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய குளோப் மாஸ்டரும் இதில் பங்கேற்றதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதன் மூலமாக பல்வேறு முயற்சிகளை இதன் மூலமாக எடுத்ததாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்தியாவுக்கு தேவையானது என்னன்னா, நம்மிடம் 5ஆம் தலைமுறை போர் விமானமே கிடையாது. நம்ம இப்பதான் AMCA அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த 5ஆம் தலைமுறை போர் விமானத்துக்கான அக்ரிமெண்டே சைன் பண்ணி அதற்கான முயற்சிகள் எடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். பட் சைனாவிடம் நிறைய J-20 போர் விமானத்தை வைத்துக்கிட்டு இந்தியாவை நிறைய பிரச்சனைகளுக்கு உள்ள இருக்கிறாங்க. அதனால அவர்களுடைய மைனஸ் பாயிண்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு இதன் மூலமா வந்து கவுண்டர் அட்டாக் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான பிளானை வந்து போட்டு இருக்காங்க. அதற்கு இந்த ரெட் பிளாக் எக்ஸசைஸ் வந்து நிறைய உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா அமெரிக்காவிடம் ஆல்ரெடி F-22, F-35 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய 5ஆம் தலைமுறை போர் விமானம் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஆல்ரெடி அவர்கள் வந்து சீனாவை எதிர்த்து நிறைய டைம் வந்து கவுண்டர் அட்டாக் பண்ணியிருக்காங்க. அதனால அவர்களுடைய மைனஸ் பாயிண்ட் வந்து இவர்களுக்கு தெரியும். அதனால எதிரியை அட்டாக் பண்றதுக்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம சைனாவுடைய J-20 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த போர் விமானத்துல நிறைய நெகட்டிவிட்டி இருக்கு. அதுல முக்கியமானது என்னன்னா, அது நார்மலா ஒரு பிளாட் சர்ஃபேஸ்ல, அதாவது கடற்பரப்புக்கு மேல போயிட்டு இருக்கும்போது எதிரியுடைய ரேடார் வந்து அதன் மூலமா கண்டே பிடிக்க முடியாது. அதனால J-20 வந்து மிகவும் சக்தி வாய்ந்த விமானமாக சென்று கொண்டே இருக்கும். பட் அது வந்து மேடு பள்ளம் அந்த மாதிரி பகுதியில் செல்லும் பொழுது அது வலுவிழந்து காணப்படும். அந்த மாதிரி சமயத்துல எளிதாக அதை அட்டாக் பண்ணுவதற்கு இது மிகவும் உகந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்தியாவுடைய சீனா மற்றும் எல்லை பகுதி வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மேடு பள்ளம் அந்த மாதிரி ஒரு பகுதியாக தான் இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் ஹிமாலயாஸ் பகுதி தான். அந்த மாதிரி மலைப்பகுதியில் அந்த சமயத்துல அது வந்து வீக் ஆகிற சமயத்துல கண்டுபிடிச்சிட்டோம்னா எளிதாக அட்டாக் பண்றதுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். அந்த மாதிரி டெக்னிக்கை வந்து நம்ம அமெரிக்காவிட்டிருந்து கத்துக்கிட்டு நம்ம ரஃபேல் போர் விமானத்தின் மூலமாவே எளிதாக அட்டாக் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி இந்தியா ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை தெரிவிக்கிறாங்க. சைனாவுடைய J-20 போர் விமானத்தின் மூலமா கிட்டத்தட்ட 300 to 400 kilometre வந்து எதிரியை வந்து கவர் பண்ணி அட்டாக் பண்ணக்கூடிய சக்தி அதுக்கு இருந்தது. பட் அது ஒரு ஹிமாலயாஸ் பகுதியா இருக்குன்னா ஹிமாலயாஸ் உடைய பேக் சைடு வந்து என்ன இருக்குங்கிறது எதிரியுடைய J-20 போர் விமானத்தினால கண்டுபிடிக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு வீக்னஸை ரஃபேல் போர் விமானத்தின் மூலமா அந்த டெக்னிக்கை கண்டுபிடிச்சு எளிதாக எதிரியை அட்டாக் பண்றதுக்கு இது மிகவும் உகந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த மாதிரி நிறைய பயிற்சியை ரெட் பிளாக் எக்ஸசைஸ் மூலமா கத்துட்டு வர்றது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இந்தியாவுக்கு இது ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவிட்டினா நம்ம அமெரிக்கா மட்டும் பயிற்சி எடுக்காம பிரான்ஸ், யூகே, அரேபியன் கண்ட்ரி எந்த நாட்டுட்டு வேணாலும் நம்ம போய் பிராக்டிஸ் எடுக்க முடியும். அதற்கு காரணம் இந்தியாவுடைய எல்லா கண்ட்ரியோடையும் நல்ல ரிலேஷன்ஷிப் வச்சிருக்கிறது தான் முக்கியமான காரணமா இருக்கு. இதோ ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியா AK-203 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய துப்பாக்கியை கிட்டத்தட்ட இரண்டாம் கட்டமாக 8000 கூடிய விரைவில் டெலிவரி செய்ய போறாங்க. ஆல்ரெடி முதற்கட்டமாக 27,000 டெலிவரி செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இதை யாரு தயாரிக்கிறாங்க அப்படின்னா Indian Russian Rifle Private Limited அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனம் வந்து இந்தியாவில் தயாரித்து வருவதாக சொல்லப்படுகிறது. கரெக்டாக சொல்லணும்னா இந்தியாவில் இருக்க அட்வான்ஸ்ட் வெப்பன்ஸ் எக்யூப்மெண்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனமும் அதே மாதிரியே ரஷ்யாவினுடைய கலிஸ்கவ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இரண்டு நிறுவனத்தினுடைய கூட்டு முயற்சியில் தான் இதை உருவாக்கி வருவதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்த கலிஸ்கவ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த நிறுவனம் வந்து ஆல்ரெடி உலகத்திலேயே ஃபேமஸான AK-47 ரக துப்பாக்கியை தயாரித்த நிறுவனம் இதுதான் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்தியா 2021 கிட்டத்தட்ட 6 லட்சம் AK-203 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த துப்பாக்கியை 5000 கோடி செலவில் ஆர்டர் செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம AK-203 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த துப்பாக்கியை 5000 கோடி செலவில் கிட்டத்தட்ட 2021 6 லட்சம் துப்பாக்கியை ஆர்டர் செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இதில் 6 லட்சம் துப்பாக்கியில முதற்கட்டமாக 70,000 துப்பாக்கியை மட்டும் ரஷ்யாவிலிருந்து டைரக்டா இம்போர்ட் பண்ணி வாங்கியிருந்தோம். பேலன்ஸ் இருக்க அனைத்தையுமே இந்தியாவில் தான் தயாரிக்க போறோம். இதுல 70% வந்து அனைத்து பார்ட்ஸையுமே இந்தியாவில் தயாரிக்க முயற்சி செய்து வரோம். அது மட்டும் இல்லாம இன்னும் 2 வருஷம் கழிச்சு 100% எல்லா பார்ட்ஸையுமே இந்தியாவிலேயே தயாரிக்க முயற்சி செய்வோம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்காங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவா பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம AK-200 அப்படிங்கிற இந்த வெர்ஷன் வந்து ரஷ்யாவை தான் மேக்சிமம் தயாரிச்சுட்டு வராங்க. அதை தவிர்த்து இப்பொழுது இந்தியா தயாரித்து வருவது குறிப்பிடத்தக்கது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்த AK-203 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த துப்பாக்கி வந்து ஒரு நிமிஷத்துக்கு 700 முறை அட்டாக் பண்ணக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதனுடைய ஃபயர் பவர் மற்றும் அக்யூரசி வந்து மிகவும் அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் இந்திய ராணுவத்துக்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you, Jai Hind.